Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி சுவையான வாழைப்பூ பிரியாணி தாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் நைட்டே வந்து வாழைப்பூவெல்லாம் நல்லா வந்து சுத்தம் பண்ணி வச்சுட்டேங்க. நான் வந்து பாருங்கள், அரியலை நீட்ட நீட்டமாக தான் நான் வந்து போட போகிறேன். வாழைப்பூ பிரியாணிக்கு தாளித்து விடுறதுக்குங்க 3 பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் போட்டுக்கலாம். இப்போது வாழைப்பூவெல்லாம் வந்து நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயமும் நல்லா வந்து கழுவி கட் பண்ணியாச்சுங்க. நான் வாழைப்பூ எப்பொழுதுமே வந்து நைட்டே சுத்தம் பண்ணிடுவேங்க. அதாவது வாழைப்பூவில் வந்து அந்த மகரந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதுவும் அந்த பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்து நல்லா வந்து சுத்தம் பண்ணிட்டுங்க கவரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லா வந்து ஒரு வாரமானாலும் வாழைப்பூ வந்து கெட்டே போகாதுங்க, அப்படியே இருக்கும். நாம் இப்போது தக்காளியெல்லாம் நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. நான் வந்து 4 தக்காளி வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு ரொம்ப போட்டாலும் புளிப்பாக இருக்குங்க, அதனால் நான் வந்து 4 தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். இப்போது சின்ன வெங்காயம் பூண்டும் வந்து நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. இஞ்சி வந்து நான் வந்து ஒரு 50 கிராம் இஞ்சிங்க, அதை வந்து நல்லா வந்து தோலெல்லாம் நல்லா வந்து சீவி எடுத்துக்கிறேன். அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் போட்டு அரைக்கும் பொழுது பிரியாணி வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இஞ்சியை வந்து நல்லா வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். நான் நீல வாக்கில் கட் பண்ணுறேன். இப்போது தக்காளியை வந்து கட் பண்ணிக்கலாங்க. தக்காளியை இப்படி நீல வாக்கில் கட் பண்ணும் பொழுது நல்லா வந்து உங்களுக்கு வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுங்க. இப்போ தக்காளியெலாம் கட் பண்ணியாச்சுங்க. இப்போ கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம். பிரியாணிக்கு கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சம் நிறையா சேர்த்துணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த கொத்தமல்லியும் புதினாவையும் நல்லா வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சுங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் பாருங்கள் 4 பீஸ் இஞ்சி போட்டிருக்கேன், 5 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு போடுறேன். இதையெல்லாம் போட்டுட்டு 4 பட்டை போடுறேன் பாருங்கள், பெரிய பெரிய சைஸில் 4 பட்டை போடுறேன். 8 லவங்கம் போடுறேன். 1 டீஸ்பூன் வந்து சோம்பு போடுறேங்க.
இதையெல்லாம் போட்டு அரைக்கும் பொழுது நல்லா வந்து வாசனையாக இருக்கும் பிரியாணி. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது தாளித்து விட்டுக்கலாங்க. நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். பிரியாணிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போது நீல வாக்கில் கட் பண்ண 3 பெரிய வெங்காயம் நான் அரிஞ்சு வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வணங்குறதுக்காக உப்பு போட்டு நல்லா வந்து வணக்கி விட்டோம்னா சீக்கிரமாக வந்து வணங்கிருங்க. இப்போது வெங்காயம் வந்து வணங்கிடுச்சுங்க. நம்ம இப்போது அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து போடுறோம். இதை வந்து எண்ணெயிலேயே நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாங்க. இப்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதையும் எண்ணெயிலேயே நல்லா வந்து வணக்கி விட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து எண்ணெயில் வணங்கிருச்சு. நான் 2 பச்சை மிளகா போடுறேன். அது வந்து ஃப்ளேவருக்காக தான் அந்த பச்சை மிளகா போடுறேங்க. புதினாவும் கொத்தமல்லியும் குட்டி குட்டியாக கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இதையுமே நல்லா வந்து எண்ணெயில் வணக்கி விடணும். இப்போ வாழைப்பூவை அதையும் போட்டு வாழைப்பூவும் வந்து நல்லா எண்ணெயிலேயே வணங்கணுங்க. வாழைப்பூ வந்து எண்ணெயிலேயே நல்லா வந்து வணங்கினா தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கசப்பில்லாத வாழைப்பூவாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போது தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் போட்டு நல்லா வந்து எண்ணெயிலேயே வணக்கி விடணும். இந்த வாழைப்பூ, தக்காளி, அப்புறம் இந்த மசாலா எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து வரும் பொழுது நல்லா வந்து பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வாழைப்பூ வந்து அரை வேக்காடு இதுலேயே வந்து வெந்துருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நல்லா வந்து எல்லாம் ஒன்று கூடி வர அளவுக்கு கைவிடாமல் நல்லா வணக்கி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ எல்லாம் வந்து நல்லா வந்து ஒன்று கூடி வந்துருச்சு. தக்காளி கொஞ்சம் வேகட்டுங்க. இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது நல்லா வந்து கிளறி விடணுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து கிளறியாச்சு. இப்போது நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த அரிசி எடுத்து போட்டுக்கலாம். நான் வந்து பொன்னி அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இதில் செஞ்சாவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போது அதை வந்து எண்ணெயிலேயே நல்லா வந்து கிளறி விட்டலாங்க. நான் இந்த டம்ளரில் தான் 2 டம்ளர் வந்து அரிசி எடுத்தேன். இப்போது இந்த அரிசியை வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து கிளறி விடும் பொழுது நல்ல சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக வரும். டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். இந்த அரிசி வந்து இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வந்து வேகட்டுங்க. நம்ம குக்கரில் செய்யும் பொழுது ஒரு பக்கம் வந்து அரிசி வந்து மசாலாவோடு ஒட்டி இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து ஒட்டி இருக்காது. ஆனால் இப்படி நீங்கள் கிளறி விட்டு செய்யும் பொழுது எல்லா மசாலாவும் ஒட்டி சாப்பாடு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் வந்து 2 டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேங்களா, அதுக்கு வந்து 4 டம்ளர் வந்து நான் தண்ணி எடுத்திருக்கேன். அதையும் ஊற்றி நல்லா வந்து கிளறி விடணுங்க. இப்போது வந்து உப்பு காரமெல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலை, அதனால் வந்து போடுறேன். எப்பொழுதும் கொஞ்சம் கரிக்கிற மாதிரி போட்டால் தான் பிரியாணி நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மூடி போட்டு விசில் போட்டுடலாங்க. 3 விசில் வந்தோடனே நம்ம வந்து இறக்கிடலாம். இப்போ 3 விசில் வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மூடி எடுத்துடலாம். இப்போ மூடியை திறந்து பார்த்தோம்னா சுவையான பாருங்கள் வாழைப்பூ பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாழைப்பூ வந்து நம்ம கட் பண்ணாமல் போட்டனால பாருங்கள் அப்படியே முழுசு முழுசாகவே அப்படியே இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா இடத்துலையுமே வந்து அந்த மசாலா ஒட்டி பிரியாணி பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதே அளவு இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி செம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வாழைப்பூ பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வாழைப்பூ பிரியாணியை தட்டில் போட்டுக்கலாங்க. இப்போது பிரியாணிலாம் போட்டாச்சுங்க. நான் வந்து சைட் டிஷ்க்கு வந்து வாழைப்பூ சில்லி செஞ்சு வச்சுருக்கேன். இதுவும் செம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா மட்டன் சிக்கன் பக்கமே உங்களுக்கு வந்து ஞாபகம் போகாது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.